சிறைச்சாலை நினைவுகள் தொடர் 2. சிறைச்சாலை ஆணையாளர் தனது உரையை முடித்துக் கொள்ள பிரதான கணக்காளர் எம்மிடம் ஒப்படைக்கப் போகவிருக்கும் பணி குறித்து விளக்கம் தந்தார். இந்த சிறைச்சாலை தும்பர பகுதிக்கு இடமாற்றம் செய்யப்படவுள்ளது. எனவே இங்கிருக்கும் பொருட்கள் அனைத்துமே பதிவிடப்பட்டு அரசாங்கத்திடம் ஒப்படைக்கப்பட வேண்டும். இந்த பணியை சிறப்பாக செய்வதற்காகவே உங்கள் உதவிகளை நாடி நிற்கின்றோம். உங்களது உதவிக்காக களஞ்சிய காப்பாளர்கள், சிறைச்சாலை அதிகாரிகள் நியமிக்கப்பட்டுள்ளனர். தேவைகள் ஏற்படும் போது அவர்களை அணுகுங்கள். உங்களுக்காக தேநீர் ஆயத்தம் செய்யப்பட்டுள்ளது. அதன் பின் பணிகள் தொடரும். நன்றி, வணக்கம். அதே மண்டபத்தில் உட்புறமாக நுழைவாயில் அருகில் தேநீர் புஃபே அமைப்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. தேநீர் மேசையை அண்மிக்கும் வரை அங்கிருந்த சிறைச்சாலை அதிகாரி ஒருவரிடம் மெதுவாக பேச்சு கொடுத்தேன். அவர் மூலமாக சிறைச்சாலை குறித்த சிறு விளக்கம் ஒன்றை பெற்றுக்கொள்ள முடிந்தது. சிறைச்சாலையில் 3 விதமானவர்கள் தடுத்து வைக்கப்பட்டிருந்தனர். அவர்கள் ஒவ்வொரு சாராருக்கும் வித்தியாசமான சீருடைகள் வழங்கப்பட்டிருக்கும். முதலாம் பகுதியினர் தடுப்பு காவலில் இருப்பவர்கள். நீதிமன்றத்தில் தீர்ப்பு வழங்கப்படும் வரை அல்லது தடுப்பு காவலில் வைக்குமாறு நீதிமன்றத்தினால் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டவர்கள். நீதிமன்றம் விதித்த பிணைத்தொகையை செலுத்தும் வரை இவர்கள் தடுப்பு காவலில் வைக்கப்படுவர். இவ்வாறானவர்கள் தடுத்து வைக்கப்படும் இடம் ரிமாண்ட் என அழைக்கப்படும். நாம் இப்போது தடுத்திருக்கும் மண்டபத்தின் வலது பக்கத்தில் இப்பிரிவு அமைந்துள்ளது. அவர்கள் கதைத்துக் கொள்வதை கூட எங்களால் செவிமடுக்க முடிந்தது. ஆனால் பார்க்க முடியாதபடி தற்காலிக திரை ஒன்று இடப்பட்டிருந்தது. தடுப்பு காவலில் இருப்பவர்கள் சாதாரண உடைகளிலேயே தடுத்து வைக்கப்படுவர். அவர்களுக்குரிய வழக்குகள் விசாரிக்கப்படும் போது சிறைச்சாலை பஸ் வண்டிகளில் நீதிமன்றத்திற்கு அழைத்துச் செல்லப்படுவர். இவர்களை ஒரு நாளைக்கு 3 விடுத்தங்கள் பார்வையிடவும் அவர்களுடன் பேசவும் அவர்களது உறவினர்கள் அனுமதிக்கப்படுவர். இவ்வாறு தடுத்து வைக்கப்படுவோருக்கு உணவு வழங்கவும் உறவினர்கள் அனுமதிக்கப்படுவர். ஆனால் இவர்களுடன் கதைக்கவும் உணவு வழங்கவும் சில நடைமுறை பேணப்பட வேண்டும். அந்த நடைமுறைகள் குறித்து பின்னர் விவரிக்கிறேன்.
சிறைச்சாலையில் இருக்கும் அடுத்த பிரிவினர் மரண தண்டனை விதிக்கப்பட்ட கைதிகள். மரண தண்டனை வழங்கும் வரை இவர்கள் இங்கு தடுத்து வைக்கப்பட வேண்டியவர்கள். தற்போது மரண தண்டனை அமுலில் இல்லாமையினால் இவர்களது எண்ணிக்கை அதிகரித்து காணப்பட்டது. ஆண்கள் அணியும் வெள்ளை நிற கைபனியன் அணிந்து கட்டமிட்ட வெண்ணிற சாரம் அணிந்திருப்பார்கள். தடுப்பு காவல் பிரிவு அமைந்திருக்கும் கட்டத்திலேயே இவர்களும் தடுத்து வைக்கப்படுவர். இவர்களை பார்வையிட 3 மாதத்துக்கு ஒரு முறையே உறவினர்கள் அனுமதிக்கப்படுவர். வெளியிலிருந்து இவர்களுக்கு உணவு வழங்குவது தடுக்கப்பட்டுள்ளது. மூன்றாவது பிரிவினர் ஆயுள் கைதிகள் மற்றும் காலம் குறிப்பிடப்பட்ட கைதிகள். இவர்கள் சிறைச்சாலையில் ஏதோ ஒரு வேளையில் ஈடுபட்டாக வேண்டும். இதற்காக இவர்களுக்கு ஊதியம் வழங்கப்படும். இந்த மண்டபத்தில் உதவிக்காக நிறுத்தப்பட்டிருக்கும் 5 கைதிகளும் இந்த பிரிவை சார்ந்தவர்களே. இவர்களது சீருடை குறித்து முன்னர் குறிப்பிட்டிருந்தேன். இவர்கள் குறித்த விடயங்களை அவ்வப்போது பகிர்ந்து கொள்கின்றேன். வரிசையில் இருந்த கடைசி நபர் தேநீர் மேசையை அண்மித்து விட்டார். நானும் வரிசையில் சேர்ந்து கொள்ள வேண்டிய நிர்பந்தம். எனக்கு ஒதுக்கப்பட்ட தட்டை எடுத்துக்கொண்டு திரும்பி பார்க்கிறேன். குறித்த அதிகாரியை அங்கு காணவில்லை. இப்போதைக்கு விவரம் கேட்டறிவது சாத்தியமில்லை என்றாகிவிட்டது. தேநீர் அருந்தும் நேரம் வெளி நிறுவனங்களிலிருந்து வந்தவர்களுடன் அறிமுகமாகி கொள்ள எத்தனித்தேன். தேநீர் இடைவேளை முடிய எமது பணிகள் அடங்கிய கோவைகள் தரப்பட்டன. குறித்த பணிக்காக அங்கு வந்திருந்த 50 பேரில் 10 பெண்கள் தம்மால் குறித்த பணியை நிறைவேற்றுவதில் சங்கடங்கள் இருப்பதாக கூறி பணியிலிருந்து விலகிக் கொள்வதாக எழுதி கொடுத்து விட்டனர். சிறைச்சாலையின் கைதிகள் இருக்கும் இடம் தவிர்ந்த மற்றைய பகுதிகள் 20 தொகுதிகளாக பிரிக்கப்பட்டன. ஒரு குழுவிற்கு 5 பேர் வீதம் 8 குழுக்கள் பிரிக்கப்பட்டன. முதல் கட்டமாக பிரதான நுழைவாயிலுக்கு அருகாமையில் இருக்கும் பகுதிகள், இரண்டாவது மூன்றாவது நுழைவாயில் வரையான பகுதிகள் என்பன கணக்கெடுப்புக்கு உட்படுத்தப்பட்டன. சிறைச்சாலை பொறுப்பதிகாரி மற்றும் உயர் அதிகாரிகளின் காரியாலயங்கள் கொண்ட தொகுதி எமது குழுவிடம் ஒப்படைக்கப்பட்டது. பணிகள் ஆரம்பித்து சிறிது சிறிதாக கணக்கெடுக்க ஆரம்பித்தோம்.